உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அ வலையொலி. புதுக்கோட்டை மாவட்டம் வடகாடு முத்துமாரியம்மன் கோவில் திருவிழாவின் பொழுது சாதிய மோதல் ஏற்பட்டிருப்பதை குறித்தும், அங்கு ஒடுக்கப்பட்ட மக்களின் உடைமைகள் சேதமாக்கப்பட்டு வீடுகள் தீ வைக்கப்பட்டிருப்பது குறித்து தான் இந்த காணொலியில நாம தெளிவா பார்க்க போறோம். புதுக்கோட்டை மாவட்டம் வடகாடு முத்துமாரியம்மன் கோவில் தேரோட்ட திருவிழாவின் பொழுது இரு சமூகங்களுக்கு இடையே மோதல் ஏற்பட்டிருக்கிறது. அப்பொழுது அங்கு உடைமைகள் சேதமாக்கப்பட்டு வீடுகள் எல்லாம் தீ வைக்கப்பட்டிருப்பது மிகவும் வன்மையான கண்டனத்திற்கு உரியது. தமிழ் இனத்தின் குடிகளுக்குள் நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த வன்முறைகளும் இந்த படுகொலைகளும் நமக்கு பெரும் கவலையை தருகின்றது. சாதியின் பெயரால நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த வன்முறைகள் யாவும் ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தின் அமைதியையும் நல்லிணக்கத்தையும் முற்றாக கெடுத்து தமிழ் தேசியத்தின் ஓர்மைக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய ஒரு பேராபத்து. இதற்கு நாம் கடும் கண்டனத்தையும் வன்மையான எதிர்ப்பையும் தெரிவிப்பது நம்முடைய கடமை. தமிழரின் தொன்ம வாழ்வியல் நாகரிகங்களின் ஆய்வுகளை உலகத்தார் கண்டு வியந்து தமிழினத்துடைய தொன்மையையும் தமிழினத்துடைய பெருமையையும் போற்றி கொண்டாடி கொண்டிருக்கிற இந்த காலத்துல தமிழர்கள் சாதியால் பிளவுபட்டு மோதிக்கொண்டு நிற்கிறார்கள் என்பது ஏற்கவே முடியாத வரலாற்று பெருந்துயரம். தமிழ் சமூகங்களுக்கு இடையே நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த சாதிய மோதல்களும் உள் முரண்களும் ஒட்டுமொத்த இன மக்களையே வெட்கி தலைகுனிய செய்து விடுகிறது. இதுதான் இங்கு நடக்கின்ற ஒரு நிதர்சனமான உண்மை. சாதியும் மதமும் தமிழனுக்கு இல்லை, சரித்திரம் படைப்பது அவனுக்கு எல்லை என்கிறார் புரட்சி பாவலர் பாவேந்தர் அவர்கள். அவரே சொல்கிறார், சாதி ஒழித்தல் ஒன்று, நல்ல தமிழ் வளர்த்தல் மற்றொன்று, பாதியை நாடு மறந்தால் மற்ற பாதி துலங்குவதில்லை என்கிறார். சாதி இரண்டொழிய வேறில்லை, சாற்றுங்கால் நீதி வழுவான் நெறிமுறையின் மீதினில் இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர் பட்டாங்கி உள்ளபடி என்கிறார் அவ்வை பெருமாட்டி. சாதி இழிவை துடைக்க போராடாமல் இருப்பதை விட செத்து ஒழிவதே மேலானது என்கிறார் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். சித்தர்களும் யோகிகளும் சிந்தனையில் ஞானிகளும் புத்தரோடு இயேசுவும் உத்தமர் காந்தியும் எத்தனையோ உண்மைகளை எழுதி எழுதி வச்சாங்க, எல்லாம் தான் படிச்சிங்க, என்ன பண்ணி கிழிச்சிங்க என்கிறார் நமது தாத்தா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள். இப்படி சாதி இழிவை எடுத்துரைத்த நம் முன்னோர்கள் வாழ்ந்த மண்ணில்தான் இப்பொழுதும் இந்த சாதிய கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கிறது.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று வள்ளுவ பெருமகனார் அன்றே சொல்லியிருக்கிறார் என்றால் அன்றிலிருந்து இன்று வரை இந்த சாதிய கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். மூவேந்தருடைய ஆட்சி காலத்திலிருந்து தற்கால அரசியல் காலம் வரை சொந்த ரத்தங்களுக்குள்ளேயே யுத்தம் செய்யறதாலே தமிழர்கள் வீழ்ந்தார்கள் என்பது இந்த இனத்தினுடைய துரோக வரலாறு. இதனை இனிவரும் இளைய தலைமுறைகள் புரிந்து கொண்டு சாதி மத உணர்வுகளை புறந்தள்ளி நமக்கே உரித்தான மொழி உணர்வையும் இன உணர்வையும் கொண்டு தமிழ் தேசிய ஓர்மையை கட்டமைக்க முன்வர வேண்டும். இது நம்முடைய மிகப்பெரிய ஒரு கடமை. சாதியை ஒழித்தோம், சமூக நீதியை காத்தோம் என்று தற்பெருமை பேசுகின்ற இந்த திராவிட கட்சிகளின் அறுபது ஆண்டு கால ஆட்சியில நடைபெற்று கொண்டிருக்கிற இத்தகைய சாதிய கொடுமைகள் யாவும் திராவிடம் என்பது போலியானது, பொய்யாக கட்டமைக்கப்பட்டது என்பதை உறுதிப்படுத்துது. இந்த நான்கு ஆண்டு கால திமுக ஆட்சியில கொலை, கொள்ளை, பாலியல் வன்முறைகள், கட்டுக்கடங்காத போதைப் பொருள் விற்பனை, சாதிய வன்கொடுமைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே வருவது வெட்கக்கேடானது. வடகாடு கலவரத்துல நான்கு பேரை வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல கைது செய்துட்டு இந்த கலவரத்திற்கு சாதி ஒரு காரணம் இல்லை அப்படின்னு தமிழ்நாடு காவல்துறை சொல்வது எப்படி ஏற்க முடியும்? எப்படி ஏற்க முடியும்? சட்டம் ஒழுங்கை முற்றாக கெடுத்து சீரழித்ததுதான் இந்த திராவிட மாடல் திமுக அரசினுடைய ஒற்றை சாதனை. இது மட்டும்தான். வடகாடு கலவரத்திற்கு சாதி மோதல் காரணம் அல்ல, மது போதையில் ஏற்பட்ட முன் விரோதம் தான் காரணம் அப்படின்னு தமிழ்நாடு காவல்துறை ஒரு புதிய விளக்கத்தை தருது. சாதிய கலவரம் தான் திமுக அரசுக்கு அவமானமா? ஏன் இந்த மது கலவரம் வந்து அவமானம் இல்லையா? இந்த மது கலவரம் வந்து ஒரு வெகுமானமா உங்களுக்கு? சரி, அப்படியே அந்த மது காரணமாக இருந்தாலும் இப்படிப்பட்ட வெறியாட்டங்களுக்கு காரணமாக இருக்கிற அந்த மதுவை ஏன் அரசு தடை செய்யல? இதற்கு உங்களால் பதில் சொல்ல முடியுமா? ஏன் தடை செய்யல? போதையின் பாதையில் செல்லாதீர்கள், அது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு என்று சொல்கிற முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் மதுக்கடைகளை மூட வேண்டும் என்று தாய்மார்கள் கண்ணீரோடு வைக்கும் கோரிக்கையை மறுத்து தொடர்ந்து இந்த மது விற்பனையை செய்வது ஏன்? ஏன் செய்கிறீர்கள்? இந்த கேள்வியை தான் தொடர்ந்து நாம் தமிழர் கட்சி உங்களிடம் கேட்கிறது. எனவே இந்த நாட்டினுடைய ஒட்டுமொத்த பேரழிவுக்கும் காரணமாக இருக்கிற இந்த மதுவை அரசு உடனடியாக தடை செய்யணும். அது மட்டும் இல்லாம தமிழ்நாடு அரசு விழுப்புரம் மேல்பாதி போன்ற கோயிலை இழுத்து பூட்டுவதை விட்டுவிட்டு புதுக்கோட்டை வடகாட்டில் இருதரப்பு மக்களையும் அழைத்து பேசி நல்லிணக்கத்தை ஏற்படுத்தி அங்கு அமைதி சூழலை ஏற்படுத்த வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சி வலியுறுத்துது.